நீ எல்லாம் ஒரு பிராமினா, இந்த மாதிரி வந்த மோசமான கமெண்ட். சீரியல் நடிகை பிரீத்தினுடைய சோகமான பதில். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சின்ன திரையில் ஹிட் ஜோடிகளாக இருக்கிறவங்க நிஜ வாழ்க்கையில் இணையிறது பார்த்தீங்கன்னா வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். அப்படி தொண்ணூறுகளில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட சின்னத்திரை ஜோடிகளில் பிரபலமானவங்க தான் சஞ்சீவ் அண்ட் பிரீத்தி ஜோடி. சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா சன் டிவியினுடைய லக்ஷ்மி சீரியலில் நாயகனாக நடிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறமா சில காரணங்கள்னால அந்த சீரியல்ல இருந்து விலகினார். அதே போல் பிரீத்தியுமே பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாகிற ஆனந்தராகம் அப்படிங்கிற சீரியலில் பாசமான அம்மாவா அண்ட் மூன்று முடிச்சி சீரியலில் மோசமான மாமியாராக நட நடித்து ரொம்பவே பிஸியாக இருந்துட்டு வராங்க. சோஷியல் மீடியாக்களில் முகம் தெரியாது அப்படிங்கிறதுனால பலருமே பலவிதமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறாங்க. அதில் ஒன்று, நீ எல்லாம் பிராமினா பிராமினா இருந்துக்கிட்டு நான்வெஜ் சாப்பிட்லாமா, இது உனக்கு அசிங்கமாக இல்லையா, இந்த மாதிரி கேட்பாங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சிலர் வாய்க்கு வந்தது எல்லாமே பேசுகிறாங்க. நெகட்டிவோ பாராட்டோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துட்டு இதுக்கு தகுதியானவளா நான் அப்படிங்கிறத நான் முதல்ல யோசிச்சுக்குவேன். இந்த மாதிரி ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா பிரீதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.